Akbar sir ஆரம்பிங்க.
வேலூரில் வந்து டிடிவி தினகரன்
இல்லை, கட் பண்ண முடியாது.
ரைட்.
வந்து எடப்பாடி பழனிசாமியில் இருக்கிற வந்து
கட்சி
கட்சியில் அதெல்லாம் கம்பெனி நடத்துகிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சி நடத்தலை, அவங்க வந்து ஒரு கம்பெனி தான் நடத்துகிறாங்க, தொண்டர்கள் கிடையாது, அங்கே இருக்கிற எல்லாருமே டெண்டர் எடுக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காரு.
கம்பெனி நடத்துகிறாங்க, தொண்டர்கள் டெண்டர் எடுக்கிறவங்க.
அதை பற்றி உங்களோட கருத்து?
கருத்து.
இது வந்து 12ஆம் தேதி தேர்தலுடைய வாக்குப்பதிவு நடக்க போகுது. 23ஆம் தேதி மே 23ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக போகுது. யார் பக்கம் தொண்டர் இருக்காங்க, யார் பக்கம் குண்டர் இருக்காங்க என்பது நாட்டு மக்கள் தெளிவாக தன்னுடைய வாக்குப்பதிவு மூலமாக காட்டுவாங்க.
KS அழகிரி சொல்லியிருக்காங்க, தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து கை கட்டி வேலை பார்க்குது, அவங்க வந்து ஆளுங்கட்சியோட காசெல்லாம் விட்டுட்டு பொதுமக்கள்கிட்ட மட்டும்தான் சும்மா பேருக்காக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு.
நேற்று டிவியில் பார்த்துருப்பீங்க, ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களுக்கு வேண்டிய இடங்கள்லாம் ரைடு ஆகிருக்கு. ஆளுங்கட்சி பிரமுகர்களையும் கைது பண்ணி ரைடு பண்ணி பணத்தை பிடிச்சிருக்காங்க, பணம் கொண்டு போகணும்னு சொல்லி பிடிச்சிருக்காங்க. திமுகவையும் பிடிச்சிருக்காங்க. எல்லா கட்சியும் தான் அவங்க சோதனை போடுறாங்க. உரிய ஆவணங்களை காட்டினா வெளியிடுறாங்க. அதிமுகவில் பிடிச்ச இதை கூட ஆவணங்கள் காட்டினா கூட போக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி திமுகவில் உள்ளவங்களையும் உரிய ஆவணங்களை காட்டணும்னு போக சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து ஒரே நிலைப்பாட்டில் தான் வந்து தேர்தலை முறையாக நடத்துறதுக்காக வந்து நடவடிக்கை எடுக்குது. அதில் வந்து மோடி நடித்த மோடி சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படத்தை கூட தடை பண்ணியிருக்காங்க. அப்போ மோடி மத்திய அரசு சொல்றது மாநில அரசு சொல்றதை கேட்கறது மாதிரி தேர்தல் ஆணையம் இருந்தால் எப்படி அதை தடை பண்ணுவாங்க? அதனால் போய் தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு செயல்படுறாங்க.
8 வழிச்சாலை, அதுக்கப்புறம் நீட் தேர்வு, இது ரெண்டும் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர்கள் சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து அதிமுக வந்து அவங்களோட கூட்டணி கட்சியாக இருக்காங்க, அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
நேற்று முதல்வர் இருந்த மேடையிலேயே நிதின் கட்கரி பேசியிருக்காப்ல, 8 வழிச்சாலை வந்து கண்டிப்பா வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அந்த மேடையில முதல்வரோ பாமக தலைவர் ராமதாஸோ எந்த வித எதிர்ப்பு தெரிவிக்கல.
இல்லை, ஒரு தலைவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது வந்து குறுக்க மறித்து ஒரு கருத்துக்களை சொல்வது வந்து கூட்டணிக்கு அழகாகாது என்ற அடிப்படையில் பேசாமல் இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள், விவசாயிகளுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற தீர்ப்பையும் மனதில் வைத்து முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பார். அதை அவரே சொல்லிட்டாரு. அவரை மீறி இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்காது. அதனால் அவருடைய முடிவு தான் இறுதி முடிவு. அவர் என்ன சொல்கிறாரோ அதான் நடக்கும். அவர் வேண்டான்ட்டார்னா வேண்டாம் தான். மக்கள் வேணும்னு சொன்னால் செய்வாங்க, வேண்டாம்ட்டா முதலமைச்சர் விட்டுருவார்.
ஓகேவா?
போதும்.
Thank you.
பெரியகுளத்தில் வந்து பிரச்சாரம் பண்ண வந்து திரு ttv dinakaran வந்து தன்னை ஏன் வந்து புரட்சித் தலைவி அம்மா வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சாங்க, அதாவது நீக்கினதை வந்து மறைமுகமாக வந்து ஒதுக்கி வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து சொல்கிறேன், இந்த ரகசியத்தை வந்து பெரியகுளத்தில் உடைக்கிறேன்னு சொன்னவர் அரை மணி நேரமாக பேசிட்டு கடைசி வரை அந்த ரகசியத்தை சொல்லாமே போயிருக்காரு.
ரகசியம் ஏன் எப்படி சொல்லுவார் அவரு? இவர் அம்மாவையும் அவங்க அந்த அவங்களுடைய சின்னம்மாவையும் செயலுக்கு அனுப்புவதற்கு திட்டம் போட்டு எல்லா வேலையும் பார்த்து வழக்கறிஞர் ஜோதிகிட்ட சொல்லி எல்லா வேலையும் பார்த்ததே இவர் தான். கேஸை வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக திமுக பேரம் பேசி அந்த லண்டன் ஹோட்டல் வழக்கிலிருந்து அதை பிரித்து கேஸை எடுத்து பிரித்ததுனால தான் கேஸை சீக்கிரம் முடிஞ்சு இவங்க உள்ளே ஓட்டும், திமுக ஆட்சி எப்படியாவது காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி தான் நடக்குது, உள்ளே போயிடுவாங்க, நம்ம வெளியே இருந்துக்கிட்டு கட்சியை கைப்பற்றினாலும் திட்டம் போட்டார். இந்த திட்டத்தை வந்து அன்னைக்கு இருந்த அம்மா கிட்ட நெருக்கமாக இருந்த ராஜ்யசபா எம்பி ஜோதி அம்மாட்ட சொன்னதுனால தான் அம்மா தூக்கி எடுத்து வெளியே போட்டாங்க. இவர் அப்பயே கட்சியை கைப்பற்ற திட்டம் போட்டார், ஆட்சியை கைப்பற்ற திட்டம் போட்டார். அவருக்கு ஒரு ஆசை, நம்மளும் ராஜாவாசம் போடலாம்னு. அது வந்து ராத்திரி நேர கூத்து ராஜாவாசம், கால் எதிர்ச்சா வேஷத்தை கலைச்சு தான் ஆகணும். அதனால் தேர்தல் முடிஞ்ச உடனே தினகரன் வேஷம் கலைஞ்சு போகும், அதனால் ஒன்றும் நிற்காது. அவர் வந்து உண்மையை சொன்னார்னா உண்மையை சொல்கிறேன்னு சொல்லுவார், ஆனால் சொல்ல மாட்டார். இன்னமும் ஒரு கெட்டிக்காரத்தனமாக மக்களை ஏமாத்துறாரு. இன்னமும் அதிமுக நான் தான், ரெட்டலை என்கிட்ட தான் வரப்போகுது, கட்சி என்கிட்ட தான் வரப்போகுது அப்படின்னு எல்லாத்தையும் குறை சொல்கிறாரு. அங்கே இருக்கிற தினகரன் பின்னாடி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கொஞ்சம் பேர் இருந்தாலும் விசுவாசிகள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க, ரெட்டலைக்கு பாடுபட்டவங்க, அம்மா ஆட்சிக்காக உழைச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது, அவரை நம்பி ஏமாந்து போக வேண்டாம். அவர் நல்லா ஏமாத்துறாரு. ஏமாத்துறது எப்படிங்கிறத நல்லா அதுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்து படித்த மாதிரி நல்லா விளக்கமாக சொல்லிக்கிட்டு இன்னமும் நான் தான், அடுத்து நான் தான், அடுத்து நான் சொல்லி, சரி இந்த மாதம் பார்ப்போம், அடுத்த மாதம் பார்ப்போம், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு தொண்டர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வர்றோம்னு சொல்லி எல்லா பேரும் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஒட்டு மொத்தமாக. அதனால் நாங்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கான விடையெல்லாம் கிடைக்கும். எதுக்காக அவர் அம்மா நீக்கினாங்க எல்லாத்துக்கும் நாங்களும் தெளிவான பதிலை சொல்லுவோம். ஆனால் அவர் எதுக்காக வெளியேற்றினான்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா அவர் தப்பு பண்ணி தான் அம்மா வெளியேற்றினாங்கிறது அவருக்கு தெரியும். இதுதான் உண்மை.
சார், சாத்தூர் இடைத்தேர்தல் பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? மக்களோட ஆதரவு அதிமுக எப்படி இருக்கு? சாத்தூர் இடைத்தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு? மக்களோட அதிமுகவோட ஆதரவு எப்படி இருக்கு?
அதிமுகவுக்கு ஆதரவு ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கு. சாத்தூர் இடைத்தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு கூடிட்டு இருக்கு. விருதுநகர் நாடாளுமன்றத்திலையும் அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமிக்கு ஆதரவு கூடிட்டு இருக்கு. சாத்தூரில் வந்து MSR ராஜவர்மனுக்கு ஆதரவு கூடிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி, மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஆட்சி. இந்த ஆட்சி நீடிக்கும் நிலைக்கும் சொல்லி அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நினைக்கிறாங்க. தொழில் முனைவோர்கள், தொழில் செய்பவர்கள், தொழில் செய்ய துடிக்கின்ற இளைஞர்கள் அத்தனை பேரும் இந்த ஆட்சியில் ஈஸியாக அணுகலாம், முதலமைச்சரை பார்க்கலாம், தொழில் செய்யலாம் என்ற நிலைப்பாடு இருக்கிற காரணத்தினால் அதிமுகவுடைய வளர்ச்சி அசுர வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து இந்த ஆட்சியை விரும்புகிறார்கள். ஸ்டாலினுடைய போக்கு மூர்க்கத்தனமான போக்கு, முரட்டுத்தனமான போக்கு. அதிமுக அழிப்பதிலே கவனம் செலுத்துகிறார் ஒழிய மக்களை வாழ வைப்பதிலே அதற்கான திட்டங்களும் அவருடைய தேர்தல் அறிக்கையிலும் கிடையாது, அவருடைய நடைமுறையிலும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக அவருடைய தேர்தல் அறிக்கை அத்தனையும் ஜீபூபா கதை தான்.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா நடக்காத ஒன்றை வருஷத்துக்கு 72,000 கொடுக்குறேங்கிறாரு. பேசாமல் 5 லட்சம் தரேன் இல்லாமல் வருஷத்துக்கு யாரும் வேலைக்கு போகணும், எல்லாம் சோறு போடணும்னு இல்லாமல் எவ்வளோ பொய்யானது. மத்திய அரசுடைய பட்ஜெட்டை கணக்கு போட்டு எவ்வளவு சமூக நீதி திட்டங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பார்த்து எவ்வளவு நிதியை ஏழைகளுக்கு உதவியாக கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்து தான் அறிக்கை கொடுக்கணும் தேர்தல் அறிக்கை. ஆக சிறுவழித்தனமான ஒரு தேர்தல் அறிக்கை தான் காங்கிரஸ் அறிக்கை. மடத்தனமான தேர்தல் அறிக்கை தான் திமுக அறிக்கை. அதிமுக தேர்தல் அறிக்கை நடக்கக்கூடிய அறிக்கை. நம்முடைய கூட்டணி கட்சி பிஜேபி நரேந்திர மோடி தேர்தல் அறிக்கை வந்து நடந்து கொண்டிருக்கின்ற அறிக்கை, நடக்கக்கூடிய அறிக்கை, செய்யக்கூடிய தேர்தல் அறிக்கை. சொன்னதை செய்கிறார்கள், செய்ய முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும் என்ப உறுதிக்கு ஏற்ப தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை எல்லாம் ஏமாத்த பார்க்குறாங்க. இது ஏற்கனவே ஒரு தேர்தல் 2006 தேர்தலில் திமுக தலைவர் அன்னைக்கு திமுக தலைவரும் எல்லோருக்கும் ரெண்டு ஏக்கர் இடம் இலவசம்னாங்க. அம்மா சொன்னாங்க, 2 ஏக்கர் இடம் எல்லோருக்கும் இலவசமாக கொடுக்கறதுக்கு கடல்ல இடம், இந்த கடல்ல தான் இடம் இருக்கு, ஊர்ல நிலத்துல பூமியில இடம் இல்லைன்னாங்க. யாரும் மக்கள் ஊரை நினைச்சாங்க 2 ஏக்கர் இடம் கொடுத்துருவாங்க திமுக நினைச்சாங்க. கொடுத்தாங்களா? ஒரு சென்டு கூட கொடுக்கல. ஒரு சென்டு இல்லை, ஒரு 10க்கு 10 அடி கூட கொடுக்கல. பொய், பூரா பொய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு நீர்வழி புறம்போக்கு, வரத்து கால்வா, இத்தனை இடம், இந்த இடங்களை தவிர கம்மா புறம்போக்கு, இந்த இடங்களை தவிர மேய்ச்சல் புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, சாலை புறம்போக்கு, அத்தனை புறம்போக்கில் உள்ள குடியிருக்கின்ற ஏழைகளுக்கு பூரா நிலமாற்றம் செய்து நத்தமாக புறமா மாற்றி அவங்களுக்கு பூரா வீடு கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்தவங்களுக்கு வீடு, பசுமை வீடு கொடுக்கின்ற ஆட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சியினுடைய அதிகாரம், இந்த ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்ற வகையில இடைத்தேர்தலில் 18 ஜெயிப்போம், அடுத்து வரக்கூடிய 4 ஜெயிப்போம், 40 நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிப்போம். இதுதான் சாத்தூர்லையும் எதிரொலிக்கும்.
இந்த தேர்தலின் போது வந்து அதிமுக சார் ஆனால் வந்து அந்த பதிவுபடாத அந்த அமமுக என்ற கட்சியின் வந்து பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகிற திருமதி சசிகலாவின் பெயர்களை வந்து இந்த முறை வந்து டிடிவி அணியினர் இரட்டடிப்பு செய்கின்றனரா? அவங்க பேரே வந்து உச்சரிக்காத நிலைமை.
யார் பேரு?
சசிகலாவுடைய பேரை வந்து தினகரன் அணியினர் எங்கேயுமே வந்து பெரிய அளவு கொண்டு செல்லலை.
இங்கே வந்துங்க உள்ளே இருக்கிற அவங்கள வெளியெடுக்கிறதுக்கே எந்த முயற்சியும் வந்து தினகரன் செய்யலை. ஒரு மறுசீராய்வு மனு போட்டுக்கலாம், அவங்க உள்ளே இருக்கட்டும்னு நினைக்கக்கூடியதில் அவர் ஒரு ஆள். அவர் உள்ளே இருந்தால் தான் நமக்கு மரியாதை கிடைக்கும், நமக்கு மாலை கிடைக்கும், நம்ம ராஜாவாக சுற்றலாம் அப்படின்னு தெரியார் அவர். அந்த கட்சியில் அவருடைய எண்ணம் பூரா அதுதான். ஒத்துல ஒரு ஏதாவது ஒரு கட்சிக்கு, ஒரு சின்ன கட்சியால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கணும், நம்ம முன்னாடி தொண்டர் இருக்கணும், நம்ம பேரை சொல்லணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் உள்ளே இருக்கிறவங்களை வெளியெடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, எடுக்க போகிறதும் கிடையாது. உண்மை அது. அது அவங்களுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இவர் வந்து நாடகம் போறாரு, நடிக்கிறாரு, ஏமாத்துறாரு, மக்களையும் ஏமாத்துறாரு, கட்சிக்காரனையும் ஏமாத்துறாரு, நம்மளையும் ஏமாத்துறாருன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த வெளிச்சமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு விடிவுக்கு வரும், இது ரோட்டுக்கு வரும், வீதிக்கு வரும். அப்போ இவருடைய தப்பு தாளங்கள்லாம் தண்டவாளத்தில் ஏற்றப்பட்டு விடும். அவருடைய அரசியல் அத்தியாயம் அத்தோடு தினம் முடிந்துவிடும்.